கலிகாலத்துக்கு கடக ராசி சிறப்புள்ள ராசியாக சாஸ்திரத்தால் சொல்லப்பட்டிருக்குது. கடந்த காலங்களில் யாராருக்கெல்லாம் நீங்கள் வணக்கம் வச்சீங்களோ அவங்க உங்களை பார்த்து வணக்கம் வைக்கக்கூடிய அளவுக்கு, மதிப்பு கொடுக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய மாட்சிமைகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. கேள்விக்குறியோடு வாழ்க்கை நடத்தக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அதிசயங்கள் நிகழ்த்தக்கூடிய ஆண்டாகத்தான் தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.
விசுவாவசு தமிழ் புத்தாண்டு புத சுக்கர யோகத்தோடும் நீச்சபங்க ராஜ யோகத்தோடும் ஆயுள் அதிகார யோகத்தோடும் குரு சுக்கர பரிவர்த்தனை யோகத்தோடும் எல்லாவற்றுக்கும் மேலாக எழுபத்தி ஐந்து சுப முகூர்த்தங்களோடும் உதயமாகுது. இப்படி உதயமாகக்கூடிய இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு கடக ராசிக்கு, அதாவது கலிகாலத்துக்கு கடக ராசி சிறப்புள்ள ராசியாக சாஸ்திரத்தால் சொல்லப்பட்டிருக்குது. அப்படி சொல்லப்பட்ட கடக ராசியை சேர்ந்த நீங்கள் கடந்த காலங்களில் எவ்வளவோ கஷ்டப்பட்டீங்க, எவ்வளவோ நஷ்டப்பட்டீங்க, எவ்வளவோ வெகுமானம் இருந்தால் கூட அதற்கு மேலே அவமானத்தை சந்திச்சீங்க அப்படிங்கிறத உண்மை. பொதுவாகவே ஒரு மனுஷன் வந்து நல்ல மனுஷனாக இருந்து அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து அதாவது வெகுமான வாழ்க்கையில் இருந்தால் கூட அவர்களுக்கு தேவையில்லாத அவமானம் வந்துன்னு வைங்களே, இவர் நல்ல மனுஷனாக இருக்கிறதுனால அதுவும் கடகராசியை சேர்ந்த ஒரே காரணத்துக்காக அந்த அவமானங்கள் எல்லாம் வெகுமானங்களாக மாறும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்த மாதிரி மிகப்பெரிய வெகுமானமாக மிகப்பெரிய விறுவிறுப்பாக செயல்படக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. பொதுவாகவே கடகராசியை சேர்ந்த நிறைய பேர் உள்ளூர் அப்படிங்கிறத விட வெளியூர் அல்லது வெளி மாநிலம் அல்லது வெளிநாடுகளில் தான் புகழ் கிடைக்கக்கூடிய அல்லது செல்வத்தை சேர்க்கக்கூடிய அல்லது பிரபல்யமாகக்கூடிய அல்லது ஆடம்பர வாழ்க்கையை அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமைப்புகள் சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய பெத்தவங்க சம்பாரித்து வச்சு அதில் வந்து சந்தோஷப்படக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்கும். கடகராசியை பார்த்த பெரும்பாலான பேர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெத்தவங்க சம்பாதிச்சாங்க, மற்றவங்க சம்பாதிச்சாங்க, அல்லது திருமணம் ஆனதுக்கப்புறம் நமக்கு வந்து அந்த மாமன் மச்சான் வகையில் அல்லது மனைவி வகையில் வந்து நமக்கு நல்லது நடந்தது, உதவி கிடைச்சது அப்படிங்கிறது இல்லாமல் உங்களுடைய சுய புத்தியால் பய பக்தியோடு உழைச்சி இந்த சமுதாயத்தில் வந்து சந்தோஷமான மிகப்பெரிய அமைப்புகளை நிச்சயமாக சந்திக்கக்கூடிய ராசியாக கடகராசி இருந்துகிட்டு இருக்குது. இப்படியெல்லாம் சிறப்பு நேர்ந்த கடகராசியை சேர்ந்த நீங்கள் நிறைய பேர் கடந்த காலங்களில் இந்த சிறப்புகளை சந்திக்கவே இல்லை, இந்த சிறப்புகள் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கவலை இருக்கும் இல்லையா? அதாவது கேள்விக்குறியோடு வாழ்க்கை நடத்தக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அதிசயங்கள் நிகழ்த்தக்கூடிய ஆண்டாகத்தான் தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. ஏழாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. கடந்த காலங்களில் நம்மளுடைய வீட்டிலேயே நமக்கு மதிப்பில்லை அப்படின்னு கவலைப்பட்டவர்களுக்கு இன்னைக்கு அக்கம் பக்கத்தில் அல்லது அடுத்த பக்கத்தில் எந்த இடத்துக்கு போனாலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. உத்தியோகத்துக்கு போயே ஆக வேண்டிய நிர்பந்தத்தில் நிறைய பேர் போய்கிட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த உத்தியோகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை குறைவாக தான் இருந்தது அப்படிங்கிறது கடந்த கால வரலாறு. ஆனால் அதற்கு மேலே இந்த உத்தியோகத்தில் வந்து உங்களுக்கு உயர்ந்த பொறுப்புகள் கிடைக்கக்கூடியது.
உங்களுடைய அதாவது ஓய்வு நேரங்களில் கூட உழைப்பை பயன்படுத்திய உங்களுக்கு உங்களுடைய உழைப்பை உங்களுடைய திறமையை நிர்வாகம் வந்து மறைமுகமாக கவனித்து உங்களுக்கு உயர்தர பொறுப்புகளை கொடுக்கக்கூடிய உயர்தர ஒரு நிர்வாக சிறப்புகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, கடந்த காலங்களில் யார் யாருக்கெல்லாம் நீங்கள் வணக்கம் வச்சீங்களோ அவங்க உங்களை பார்த்து வணக்கம் வைக்கக்கூடிய அளவுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய மாட்சிமைகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. பொதுவாகவே உத்தியோகத்துக்கு செல்லுகிற பெண்களுக்கு சொல்ல முடியாத சோதனை அல்லது மறைமுக தொல்லைகள் இருந்துகிட்டு இருக்கும். மனசால் மட்டுமே வச்சுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு அந்த மறைமுக தொல்லைகள் தானாக விலகக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. அதாவது யாரெல்லாம் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தாங்களோ அல்லது தொல்லைகளை கொடுத்தாங்களோ, ஒன்று அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு மாறுதல் கிடைக்கும், அல்லது உங்களுக்கு தொல்லை கொடுத்தவர்களுக்கு வந்து மாறுதல் கிடைக்கக்கூடிய சந்தோஷமான செய்திகளை சந்திக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. இதை வந்து இன்னும் விரிவாக அப்படிங்கிறத விட சுருக்கமாக தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, விடிஞ்சு எந்திரிச்சா வேலைக்கு போகணுமா அப்படின்னு கவலைப்பட்ட உங்களுக்கு எப்போ விடியும், எப்போ வேலைக்கு போகலாம், உத்தியோகத்துக்கு போகலாம் அப்படிங்கிற உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. பொதுவாகவே கடகராசிக்கு நன்மை அப்படிங்கிற விஷயத்துக்கு மேலே இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டில் உங்களுடைய ராசி அதிபதி சந்திர பகவான் அதாவது மந்திரி அப்படிங்கிற மிகப்பெரிய ஆதிபத்தியத்தை கையில் எடுத்திருக்கிறாரு. ராஜா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ராஜா சொல்லக்கூடிய ஒவ்வொரு கட்டளைகளும் ஊரே மதிக்கும், நாடே மதிக்கும். ஆனால் அந்த ராஜாவுக்கே கட்டளையிடக்கூடிய அமைப்பு யாருக்கு இருக்குது? மந்திரிக்கு மட்டும்தான் இருந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி மந்திரி அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியம் இருக்கிறதுனால எந்த இடத்துக்கு போனாலும் உங்களுடைய ஆலோசனை அந்த இடத்துக்கு தேவைப்படும். நீங்கள் சாதாரண உத்தியோகத்துக்கு போனால் கூட நீங்கள் போகிற அந்த கம்பெனி அலுவலகம் வந்து நீங்கள் போன நேரம் பல வளர்ச்சிகளை காணக்கூடிய, பல்வேறு விதத்தில் வந்து நன்மைகளை சந்திக்கக்கூடிய அந்த கம்பெனி நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய முதலாளி வந்து நீங்கள் வந்ததுக்கு அப்புறம்தான் இந்த கம்பெனிக்கு யோகம்னு நினச்சி பார்க்கக்கூடிய அளவுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் நடந்தேறக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது அப்படிங்கிறது உண்மை. சொந்த தொழில் அப்படிங்கிற வியாபாரம் ஆரம்பிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் ஆரம்பிக்கக்கூடிய பாக்கியங்களை தமிழ் புத்தாண்டு நிச்சயமாக கொடுக்கும். கூட்டு தொழில் அல்லது கூட்டு வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் இந்த தமிழ் புத்தாண்டில் ஏற்படும். இருந்தாலும் அதிகமான ஒரு பிரச்சனை இல்லாமல் தானாக விலகக்கூடிய அந்த மாதிரி தனிச்சு நின்று ஜெயித்து காட்டக்கூடிய பக்குவங்களையும் இந்த தமிழ் புத்தாண்டு நிச்சயமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கும். கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு விரயஸ்தானாதிபதி புதன் பகவான் நீச்சம் பெற்று இருக்கிறதுனால தேவையில்லாத விரயங்களை தடுத்துக்கிறதுக்காக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த யோகங்களை வந்து நல்ல முறையில் பயன்படுத்திக்கிறதுக்கு பொதுவாகவே திங்கட்கிழமை நாளில் பார்வதி தேவியாரை வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அல்லது மூன்றாம் பிறை வரக்கூடிய நாட்களில் வந்து மூன்றாம் பிறையை பார்த்து அதுக்கப்புறம் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய குறைகளை வந்து நமஸ்காரம் வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும்.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.